Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தான் வந்திருக்கோம். தருமபுரியில வந்து பிரதீப்ன்ற ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் ஒரு ஃபார்ம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது M S P Poultry Farm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் அவங்க அப்பா ரன் பண்ணிட்டு இருந்தது, இப்போ இவங்க படிச்சு முடிச்சுட்டு இதை வந்து அவங்க அப்பா தொழில் எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு எட்டு வெரைட்டில பக்கம் கோழி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கடக்நாத் கோழி, அப்புறம் கின்னி கோழி, வான்கோழி, ஃபேன்சி கோழி, வாத்து வெரைட்டி, கிரிராஜா, அப்புறம் வந்து சோனாலி கோழி, இந்த மாதிரி கோழி சிக்கன்லாம் வேணும்னா இவங்க கிட்ட நீங்க டேரக்டா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வர வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்க்கறது மாதிரி நம்ம சேனல் இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
Bro வணக்கம். ப்ரோ உங்க பேர், இந்த ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படி சொல்லுங்க ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. நம்மளோட பேர் பார்த்தீங்கன்னா பிரதீப். இதோட ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா M S P Poultry Farm. நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். இது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல எந்த வில்லேஜ்னா நல்லானூர் வில்லேஜ்ன்றதுனால ப்ளஸ் வந்து நல்லா நல்லானூர் வில்லேஜ்ன்றது தெரியாது, மோஸ்ட்லி வந்து ஜெயின் காலேஜ்ன்றதான் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ.
பார்த்தீங்கன்னா டர்க்கி, கடகநாத்து, கினி, அசில், ஃபேன்சி, சோனாலி, காடை, அதுக்கப்புறம் வந்து வாத்து. நம்மளோட எட்டு வெரைட்டி நம்ம மோஸ்ட்லி அதிகமாக பண்ணிட்டு வெரைட்டி வந்து நம்ம ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதுல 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 ஒரு எட்டு வெரைட்டில அதிகமாக இது மோஸ்ட்லி அதிகமாக பண்றோம்னா டர்க்கி, கடகநாத்து, கினி, இது மூணு வெரைட்டி வந்து மோஸ்ட்லி நாங்கள் வந்து ப்ரீட் பண்ணி அதிகமாக சேல் பண்ற வெரைட்டி.
ஓகே ப்ரோ. ஒரு எட்டு வெரைட்டி கோழி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
இதுல வந்து இங்க பாத்தீங்கன்னா வெறும் வான்கோழி மட்டும் தான் இருக்கு. மத்ததெல்லாம் எந்த பண்ணையில இருக்கு ப்ரோ? எங்க இருக்கு?
இப்போ நம்ம நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எங்க வீட்டாண்ட வந்து வான்கோழி தான் அதிகமாக வளர்க்குறது.
Okay bro.
இப்போ அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு பண்ணை இருக்கு நம்ம கிட்ட.
Ah okay.
ஏழு ஏழு பண்ணையில வந்து இப்போ ஒரு கினினா கினி கினி வந்து ஒரு பண்ணையில விடுவோம்.
Ah
அதை கினி மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துப்பாங்க. ப்ளஸ் வந்து கடகநாத்து, கடகநாத்துன்றது வேற ஒரு பண்ணை.
okay okay
அந்த பண்ணை வந்து கரெக்டாக அது ஒரு ப்ராப்பராக பார்த்து நம்ம தான் கரெக்டாக கரெக்டான ப்ரீடிங் வந்து கரெக்டாக நம்மளால கொடுக்க முடியும்.
okay okay bro. Cross breeding ஆகாம கரெக்டாக வரும்னு சொல்றீங்க.
நம்மளுக்கு கரெக்டாக ப்ரீட் மட்டும் நம்மளால கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே ப்ரோ. இது எந்த மாதிரி ப்ரோ சேல் பண்றீங்க? எத்தனை நாள் சிக்ல இருந்து சேல் பண்ணுவீங்க அதை?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்காக கூட சேல் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து ஒன் மந்த் சிக்காக கூட சேல் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா த்ரீ மந்த் சிக்காக கூட நம்ம நம்ம சேல் பண்ணுவோம்.
ஆ okay bro. த்ரீ மந்த்ஸ் சிக்கா கொடுக்குறீங்கன்னா இப்போ நீங்க ஒன் டேல தான் த்ரீ மந்த் வரல வளர்க்குறீங்க. அதுக்கு எந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க? என்ன மாதிரி மெடிசன்லாம் கொடுப்பீங்க?
த்ரீ வெரைட்டி வந்து ஃபீடு இருக்கும். இப்போ ஒன் டே சிக்குக்கு வந்து ஃப்ரீ சார்னு சொல்லிட்டு அந்த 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 ஃபீடு தருவோம்.
Okay bro. Ah okay bro.
Plus வந்து ஒன் மந்த் சிக்குக்கு வந்து சார்னு சொல்லிட்டு அந்த ஃபீடு தருவோம். அதே அதுக்கப்புறம் வந்து த்ரீ மந்த் சிக்கு த்ரீ மந்த் சிக்கா இருந்தால் வந்து ஃபினிஷர் சொல்லிட்டு அந்த அந்த ஃபீடு தருவோம் நம்ம.
Okay okay. இதெல்லாமே கம்பெனி ஃபீடு தானுங்களா?
ஆமாம், எல்லாமே கம்பெனி ஃபீடு தான்.
என்ன கம்பெனி ப்ரோ யூஸ் பண்றீங்க?
நாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா எஸ்கேமு, ப்ளஸ் வந்து பாராமதி, அதுக்கப்புறம் கிறிஸு, அதுக்கப்புறம் Suguna.
ஆ okay okay bro.
இது நம்ம நாம பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணுற இந்த கம்பெனி, இது கம்பெனி ஃபீடு.
Okay bro. இதுல என்ன மாதிரி மெடிசன் ப்ரோ நீங்க யூஸ் பண்ணுவீங்க?
இப்போ மெடிசன் பார்த்தீங்கன்னாவே வந்து இப்போ த்ரீ டு ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள வந்து எஃப்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தருவோம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து ஒரு தேர்ட்டின் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஐபின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தருவோம்.
ஓகே ப்ரோ.
இப்போ ஒரு twenty twenty one to twenty four டேஸ்க்குள்ள வந்து லெசர்னு சொல்லிட்டு டபுள் டோஸாக தருவோம் நம்ம மருந்து.
ஓகே, அது எந்த மாதிரி எந்த மாதிரி இதில் தருவீங்க ப்ரோ? ஒரு சிக்கிக்கு எவ்வளோ கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுப்பீங்க ப்ரோ? இன்ஜெக்ஷன் பண்ணுவீங்களா இல்லை தண்ணியில் கலக்கி வைப்பீங்களா?
இப்போ நம்ம பா
அது மாதிரி எந்த மாதிரி கொடுப்பீங்க ப்ரோ?
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் கூட கலந்து வைக்கலாம்.
ஆ
ப்ளஸ் வந்து நம்ம கண் கண்ணில் ட்ராப்ஸாக கூட விடலாம் நம்ம.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ ஒரு சிக்கைக்குனா எத்தனை எவ்வளோ ட்ராப்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா ப்ரோ?
இப்போ ஒரு சிக்கு கருத்திங்கன்னா ஒரு ஒரு ட்ராப்ஸ் தான் ப்ரோ விடணும் ப்ரோ.
Okay okay. இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ வான்கோழி மட்டுமே ஒரு ஐநூறு அறுநூறு சிக்கு பக்கம் இருக்கு ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
இதெல்லாம் எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க? இது தாய்க்கோழியில் வச்சு அடை வைப்பீங்களா இல்லை இன்குபேட்டர் வச்சு அடை வைப்பீங்களா ப்ரோ?
மோஸ்ட்லி பண்ணுறது வந்து இன்குபேட்டர் தான் வச்சு சிக்கு ப்ரீட் பண்ணுவோம்.
Okay okay bro. நம்ம கிட்ட வந்து இப்போ ஒரு எட்டு வெரைட்டியில எட்டு வெரைட்டி பக்கம் கோழி இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொன்றா பத்தி இப்போ பார்க்கலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வந்து சோனாலி கோழியை பத்தி எப்படி சொல்லுங்க ப்ரோ.
இப்போ சோனால் கோழி பார்த்தீங்கன்னாவே மோஸ்ட்லி வந்து எக்கு பர்பஸ் தான் யூஸ் ஆகுது. இப்போ அது முட்டை எவ்வளோ ஒன் இயருக்கு எவ்வளோ முட்டைன்னா ஒரு two fifty to two eighty ஒரு முட்டை வந்து இடும்.
Okay bro. Okay bro.
அப்படி பார்த்தா நம்மகிட்ட வந்து ஒன் டே சிக்கா கூட எடுத்துக்கலாம், ஒரு ஒன் மந்த் சிக்கா கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒன் மந்த் சிக்கா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்தில் வந்து முட்டை எடுத்துக்கு வந்து வந்துடும், அந்த அந்த பிரீட் வந்துடும்.
Ah okay bro. Okay bro.
இப்போ அந்த முட்டை வச்சு நீங்கள் வந்து வீட்டு வீட்டு ஓன் யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் கடையாக கடைக்க கூட நீங்கள் இது விற்கலாம், வேற எதுனாலும் யூஸ் ஆகலாம்.
ம் ஓகே ப்ரோ.
அது ஒரு ஃபீடு எப்படி கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனி ஃபீடாக கூட கம்பெனி ஃபீடாக கூட கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் வீட்டிலே இருக்கிற அந்த க மக்காச்சோளம், கம்பு, அரிசி இந்த மாதிரி இந்த மாதிரி தீவனத்தை கூட நீங்கள் போடலாம்.
ஓகே ப்ரோ. அடுத்து கடகநாத்தை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
இப்போ கடக்நாத் பார்த்தீங்கன்னாவே வந்து மெடிசன் மெடிசன் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுற கடக்நாத் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வந்து லோ ஃபேட்டாக இருக்கும். கம்மியாக இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து ரத்த ஓட்ட சர்க்குலேஷன் வந்து அதிகமாக இருக்கும்.
ம் ஓகே ப்ரோ. இது பியூரை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ நிறைய இடத்துல வந்து கடகநாதன் சொல்லி இப்போ கிராஸ் தான் விற்கிறாங்க. இது பியூரா இருக்கிறதா எப்படி கண்டுபிடிக்கணும் ப்ரோ?
இப்போ பியூரா பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் ஃபேக்காக கூட சொல்லலாம், சில பேர் உண்மையாக சொல்லுவாங்க. இப்போ நாம நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பியூரா தான் இருக்கும். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கடக்நாத் எப்படி எப்படி நீங்கள் சேல் வாங்கி வாங்கிட்டு போறீங்கன்னா நீங்களே கூட வந்து விசிட் பண்ணிட்டு நீங்களே கூட எடுத்துட்டு போகலாம்.
Ah okay.
இப்போ எப்படி கண்டுபிடிங்க, ரெக்கை தூக்கி பார்க்கும்போது வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து மூக்கு வந்து கரிய க பிளாக்காக இருக்கும்.
Ah okay bro.
ப்ளஸ் வந்து இந்த காலில் நகம் வந்து அது ஒரு பிளாக்காக தான் இருக்கும். இது வந்து பியூர் பிளாக்னு சொல்லிட்டு கடக்நாத்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
Ah okay. Aseel cross இருக்குல்ல ப்ரோ, அதை பற்றி எப்படி சொல்லுங்க ப்ரோ.
இப்போ அசில் கிராஸ் எடுத்தீங்கன்னாவே அது வந்து அதிகமாக வளர்க்குறது வந்து கறிக்கோசரம் தான் அதிகமாக வளர்க்குறது வந்து அசில் கிராஸு.
Ah okay bro.
இப்போ அது வந்து முட்டைக்கோசரம் யூஸ் ஆகலாம். இப்போ முட்டை முட்டையிட்டதுக்கு அப்புறம் வந்து அதிகமாக அதிகமாகிட்டுக்கு அப்புறம் வந்து நீங்கள் கறியாக கூட யூஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
Ah okay bro. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ப்ரோ ஃபீடு வைப்பீங்க, எத்தனை டைம் தண்ணி வைப்பீங்க ப்ரோ?
இப்போ பார்த்தீங்கன்னா காலைல வந்து ஒரு டைம் ஃபீட் போடுவோம். ப்ளஸ் வந்து ஒரு மதிய டைமு போடுவோம்.
Ah okay
அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் மதிய டைம் காலி ஆயிடுச்சுன்னா ஈவினிங் டைம் ஒரு டைம் போடுவோம். ப்ளஸ் தண்ணி அதே மாதிரி தான், தண்ணி ஒரு த்ரீ டூ ஒரு ஃபோர் டைம்ஸ் அந்த மாதிரி காலியாகும் போது வைக்கணும் நம்ம.
okay bro. காலையாமா வைப்பீங்க.
ஆமாம்.
Okay bro. ஒரு சில ஃபார்ம்லலாம் ஆட்டோமேட்டிக் இது வச்சுருந்தீங்க, அது எப்படி ப்ரோ?
இப்போ நம்மளோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒன் ஒன் மந்த் சிக்கு வளர்க்கறதுக்கோசரம் வந்து நம்ம மெடிசனுக்குன்னு போடுவோம்.
ஆ
அதுக்கோசரம் வந்து நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணுறோம் அந்த ஃபீடு தண்ணி சிஸ்டம்.
Okay bro. இதோ கொஞ்சம் பெரிய கோழினா ஆட்டோமேட்டிக் இது வச்சுருப்பீங்களா?
ஆமாம், பெரிய கோழினா automatic automatic water water system தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம கிட்ட இப்போ சிக்கன் எடுக்க வராங்க.
ஓகே ப்ரோ.
அவங்க நேரடியாக இங்கே வந்து வாங்கிக்கலாமா இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமா பண்ண முடியுமா ப்ரோ?
இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து நேரடி கூட வாங்கிக்கலாம்.
ஆ
ப்ளஸ் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ரொம்ப லாங்காக இருக்கும் போது வந்து நம்ம ட்ரெயின் மூலம் ப்ளஸ் பஸ் மூலமாக கூட பண்ணலாம். இப்போ லோக்கல் டை லோக்கலாக இருக்கிறவங்க வந்து அவங்கள கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க சில பேர் சிக்கு.
ஆ ஓகே ப்ரோ. ஆ ஓகே ப்ரோ. மினிமம் இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா மினிமம் எவ்வளோ சிக்கு ப்ரோ எடுக்கணும் நம்மகிட்ட?
ஒரு ஒன் ஃபிஃப்டி டு ஒரு டூ டூ ஹண்ட்ரட் சிக்கன் நம்ம கிட்ட இருந்து எடுக்கலாம். அது மாதிரி டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே ப்ரோ. எல்லா டைம்லையும் நம்மகிட்ட சிக்கி இருக்குமா இல்லை எப்படி ப்ரோ? முன்னாடியே புக் பண்ணணுமா ப்ரோ?
நம் ஆமாம் ப்ரோ, முன்னாடியே நம்ம சொன்ன ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே சொன்னா நம்ம அதுக்கு அந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி தர முடியும். இப்போ நம்ம கிட்ட இல்லைன்னா வேற இடத்துக்கிட்ட அரேஞ்ச் பண்ணி தர முடியும்ல.
ஆ ஓகே ப்ரோ. நம்மகிட்ட எல்லாமே எல்லா டைமும் ஸ்டாக் இருக்குமா எப்படி ப்ரோ?
இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து டர்க்கி, இந்த கடக்நாத், கினி, இது மூணு வந்து அதிகமாக நம்மகிட்ட இருக்கும். நம்ம ரெகுலராக நம்மகிட்ட எடுத்துக்கலாம், நம்மகிட்ட வர மாதிரி இருந்தா.
ஆ ஓகே ப்ரோ.
ப்ளஸ் வந்து வே வேற கோழி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து புக் பண்ணோம். புக் பண்ண மட்டும் தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி தர முடியும்.
ஆ ஓகே ப்ரோ. இப்போ சில ஃபார்ம் ஹவுஸ்லாம் வந்து இப்போ பேரண்ட்ஸ் ஸ்டாக்காக கேட்குறாங்க, அந்த மாதிரி கேட்டால் உங்களால் கொடுக்க முடியுமா ப்ரோ? இல்லை சிக்கு தான் கொடுப்பீங்களா ப்ரோ?
இப்போ அவங்களுக்கு எப்படின்னா வந்து நம்ம நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒன் டே சிக்கு ப்ளஸ் வந்து ஒன் ஒன் மந்த் சிக்கு. இப்போ அவங்க பேரண்ட் கேட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி தர முடியும் ப்ரோ.
பேரண்ட் அரேஞ்ச் பண்ணி தர முடியும். Okay bro.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா seven five five zero three seven four seven three six.
நீங்கள் சேல்ஸுக்காக எந்த மாதிரி social media platform bro use பண்ணுறீங்க?
இப்போ நாம பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது.
ஆ okay bro.
Page வந்து நேம் என்ன M S P poultry farm Pradeep search பண்ணாவே நம்மளோட உங்களோட டீட்டெயில்ஸ் நம்மளோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் ஆகும்.
Okay bro.